படிச்சா தான் இன்ஜினியர் ஆக முடியும். படிக்காத ஒரு இன்ஜினியரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சயின்டிஸ்ட் எல்லாம்ங்க யானைகளை காடுகளோட எக்கோசிஸ்டம் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, யானைகள் தண்ணி உணவுகளை தேடி காட்டு வழியில பயணம் மேற்கொள்ளும் போது போகிற வழியில கிளையை உடைச்சு மரம் செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி ஒரு பாதை உருவாக்குங்க. இது வெறும் பாதை இல்லைங்க, இது மான், வரிக்குதிரை, முயல், நரி மாதிரி சின்ன சின்ன விலங்குகளுக்கு உயிர் நாடி. யானை இந்த பாதையை உருவாக்கலைன்னா அவங்களால அடர்ந்த காட்டுக்குள்ள நடக்கவே முடியாது. இதை விட முக்கியமாங்க, யானைகள் காட்டுல கிடைக்கிற பழங்களை, கிழங்குகளை, செடிகளை சாப்பிட்டுட்டு தூரமாக பயணிக்கும். பத்து கிலோமீட்டரு, இருபது கிலோமீட்டரு, சில நேரம் ஐம்பது கிலோமீட்டர் கூட. அப்போ என்ன ஆகுது, அந்த பழத்துல இருந்த அந்த விதைகள் யானையோட வயிற்றுல இருந்து இயற்கையான உரத்தோட சேர்ந்து புதுசாக ஒரு இடத்துல விழும். இது வெறும் விதை பரவுறது மட்டும் இல்லைங்க, இது ரீஃபாரஸ்டேஷன். ஒரு யானை வருஷத்துக்கு சுமார் மூவாயிரம் விதைகளை பல கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போய் நடுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இன்ஜினியர்ஸ் நாட்டை கட்டமைக்கிறாங்க, யானைகள் காட்டை கட்டமைக்கிறாங்க. அதனால தான் சயின்டிஸ்ட் வந்து யானைகள் இல்லாமல் காடே இல்லைன்னு சொல்கிறாங்க.